இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 3Dயாக water drops வந்து எப்படி ட்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம பேக்ரவுண்டுக்கு ப்ளூ கலரை வாட்டர் மிக்ஸ் பண்ணி லைட் கலராக நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம ஃபுல்லாக பேக்ரவுண்ட் வந்து கொடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து அவுட்லைனுக்கு வந்து ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளூ கலரை வச்சு ரேண்டமாக நம்ம water drops இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவுட்லைன் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து சர்க்கிள் கொஞ்சம் வளைவு இருக்க மாதிரின்னு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து water drops வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து water drops வந்து கொடுத்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்ஸில் water drops வந்து அவுட்லைன் மட்டும் கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போது அதை வந்து கலரிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது டார்க் ப்ளூ கலரை யூஸ் பண்ணி மேலே வந்து டார்க்காக நம்ம வந்து கலரிங் பண்ணுவோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கலரிங் பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட லேயர் மட்டும் நம்ம கலரிங் பண்ணியிருப்போம். வீடியோ காட்டுறோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் அந்த சர்க்கிள்லேருந்து கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது அதே மாதிரி நம்ம ட்ராப்ஸ் வந்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப்லேயே நம்ம வந்து அந்த மாதிரி டார்க் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம டார்க் கலர் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போது வாட்டரை வச்சு நம்ம வந்து ரெண்டையும் நம்ம மெர்ஜ் பண்ணி விடலாம். நம்ம வந்து ஒயிட் மிக்ஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம பியூர் வாட்டர் கொடுக்கும்போதே அது வந்து லைட் கலராக மாறிடும். இப்போ ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி கலர் பண்ணணும்னா டார்க் கலர்லேருந்து லைட் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணணும். நம்ம வாட்ரு விட்டு விட்டு டார்க் கலரும் லைட் கலரும் தெரிகிற மாதிரி நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி விடணும். இப்போ நம்ம வந்து லாஸ்ட் லேயர் வந்து கொடுக்கலாம். இதுக்காகவும் பியூர் வாட்டரை வச்சு ரொம்ப லைட்டான கலர் வர மாதிரி நம்ம மெர்ஜ் பண்ணணும். இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்தோன்னாவே தெரியும், நம்ம அந்த வாட்டர் ட்ராப்ஸோட எஃபெக்ட் வந்து லைட்டாக தெரியும். ஏன்னா நம்ம டார்க் கலர்லேருந்து லைட் கலர் வரும்போதே அந்த வாட்டர் ட்ராப் டிசைன் மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போது நம்ம வந்து ரொம்ப அதிகமான தண்ணி விட்டுட்டோம்னா ரொம்ப அந்த பேப்பர் ஊறுற மாதிரி ஆயிரும். லைட்டான வாட்டரை விட்டு எல்லாத்தையும் நம்ம மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ட்ராப்ஸோட ஷேடோ வந்து வரையலாம். அதுக்காக நம்ம டார்க் கலரை யூஸ் பண்ணி நான் ஃபுல் ஷேடோவாக இழுக்காமல் அந்த பார்டரும் இந்த பார்டரும் இருக்க மாதிரி டார்க் கலரில் வந்து கொடுத்துருக்கேன். அது ஏன்னா வாட்டர் ட்ராப்போட வெளிச்சம் வந்து கீழே வந்து ஷேடோவில் படும் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட்காக தான் அந்த சென்டரில் மட்டும் நான் கலரிங் பண்ணாமல் விட்டுருக்கேன். இப்போது ரெண்டு கலரும் மெர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா லைட்டான வாட்ரு விட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த இடத்துல ஒயிட் கலர் வந்துடும். இப்போது நம்ம ஒயிட் கலரை கொடுத்து ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அதோட ஷேடோ வந்து கிடச்சிரும். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு டார்க் கலருக்கும் சென்டரில் ஒயிட் கலர் கொடுத்து மெர்ஜ் பண்ணிக்கிறோம். பியூர் ஒயிட்டாக தனியாக தெரியாமல் மெர்ஜ் பண்ண கலர் மாதிரி நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுறோம். இப்போது பியூர் ஒயிட் கலர் வச்சு ஹைலைட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஹைலைட் பண்ணும்போதே 3Dயாக water drops வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த டார்க் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டார்க் கலரில் நம்ம ஹைலைட் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த லைன்ஸ் வர மாதிரி வெளிச்சம் வந்து அதில் படுறப்ப ஹைலைட் தெரியும் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த ஹைலைட் வந்து நம்ம கொடுக்குறோம். அது வந்து லைன்ஸ் வந்து டாட் வர மாதிரி நான் கொடுத்துருக்கேன்.
இப்போ பார்த்தோன்னாவே நம்மளுக்கு தெரியும் 3Dயாக water drops வந்து நம்ம வந்து ட்ரா பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நம்ம எந்த மெத்தேடில் பார்த்தோமோ அதே மெத்தேடில் மிச்சம் இருக்க எல்லா ட்ராப்ஸும் நம்ம கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். சேம் அதே ப்ராசஸில் டார்க் கலர் கொடுத்து வாட்ரு கொடுத்து டார்க் கலர்லேருந்து லைட் கலர் வர மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கிறோம். அதோட ஷேடோக்காக அதே மாதிரி நம்ம டார்க் கலர் கொடுத்து சென்டரில் மட்டும் லைட் ஒயிட் வர மாதிரி ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது ஒயிட் கலர் கொடுத்து நம்ம வந்து ஹைலைட் வந்து பண்ணிக்கலாம். ஹைலைட் வந்து ஃபுல்லாக நம்ம கலர் பண்ணாமல் லைட்டான அந்த லைன்ஸ் கொடுக்கும்போது தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த drawing உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி drawing சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.